நான் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு ஐடி கம்பெனிஸ்க்கெல்லாம் டெசர்ட் ஐட்டம் ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து Fruit Salad, ice cream, அப்புறம் fresh juices, flavoured juices, cotton candy, popcorn எல்லாம் டெசர்ட் ஐட்டம் ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஆன்லைனில் வந்து dessert item, smoothies, detox drinks, fresh juices இதெல்லாம் வந்து ஆன்லைனில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, குக்கர் ஆப்பு இதிலெல்லாம் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு பொ பொண்ணுங்க வந்து ஹாஸ்டலில் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து அந்த ஹாஸ்டல் ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் சரி வரலை. அப்போ வந்து கொஞ்சம் அனிமிக் ஆகிட்டாங்க. அப்போ வந்து நான் வீட்டில் வந்து நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக எதாவது ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு போக வந்து லட்டு ஐட்டம் ப்ரிப்பேர் பண்ணினேன். அப்புறம் வந்து மால்ட் ஐட்டம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் கொடுத்தேன். அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யும்போது கொஞ்சம் பக்கத்துலலாம் கொடுக்கும்போது அவங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து மேடம் ஈஸ்வரி மேடம் அவங்களோட அறிமுகம் எனக்கு கிடச்சிது. அப்போ அவங்க கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு ஃபைவ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸுமே ஒரு ஆர்கானிக் டென் ஆர்கானிக் ஸ்டோர்ஸும் இப்போ சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். லட்டு ஐட்டம்ஸு, மால்ட்டு, அப்புறம் தொக்கு வெரைட்டிஸு, அப்புறம் பொடி வெரைட்டிஸு இதையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன ஒரு அவுட்லெட்டும் போட்டிருக்கேன்.